தேர்தலை நடத்தினால் படுதோல்வி அடைவது உறுதி என்பதால் அரசு மாகாண சபை தேர்தலை நடத்தாது. தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி இருபது சதவீதம் அளவுக்கு குறைவடைந்துள்ளது என்று பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவித்துரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், புதிய கல்வி மறுசீரமைப்பு பிற்போடப்பட்டமைக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. கல்வி மறுசீரமைப்பை பிற்போடுமாறு நாங்கள் குறிப்பிடவில்லை, குறைபாடுகளை திருத்திக் கொள்ளுமாறு மாத்திரமே குறிப்பிட்டோம். பாடத்திட்டம் தயாரிப்பின் போது தோற்றம் பெற்ற குறைபாடுகள் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களினால் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பிற்போடப்பட்டது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். ஆனால் கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துவதாக பிரதமர் குறிப்பிடுகின்றார். மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தின் தீர்மானத்திற்கு எதிராக ஜனாதிபதி செயற்படுவதால் ஜனாதிபதியின் அறிவிப்புகளை கவனத்திற்கொள்ள வேண்டாம் என்று அக்கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஆளும் கட்சியின் உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர் என்று அறிய முடிகிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசு குறிப்பிட்டது. ஆனால் ஒன்றரை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் மாகாண சபை தேர்தல் குறித்து முன்னேற்றகரமான எவ்வித தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மாகாண சபை தேர்தலை நடத்தினால் படுதோல்வி அடைவோம் என்பதை அரசு நன்கு அறியும். அதனால் தேர்தலை நடத்தாது. அரசின் வாக்கு வங்கி இருபது சதவீதம் அளவுக்கு குறைவடைந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் சிராந்தி ராஜபக்ஷ நான்கு மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிலிருந்து இன்று மாலை வெளியேறியுள்ளார். முன்னெடுக்கப்பட்டு வரும் பல விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதியின் பாரியார் சிராந்தி ராஜபக்ஷ இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் நிதி மோசடி விசாரணை பிரிவிற்கு வருகை தந்தார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் வருகை தந்திருந்தார். ஆதரவாளர்கள் அங்கு திரண்டிருந்தமையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் சிராந்தி ராஜபக்ஷ மேலும் இருவருடன் இணைந்து கூட்டு வங்கிக் கணக்காக பேணி வந்த சிறிலிய கணக்கின் ஊடாக இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான விசாரணைக்காகவே அவர் இன்று போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
Shiranthi Rajapaksa கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அன்றைய தினம் அவர் சமூகமளிக்கவில்லை என்பதுடன் வேறொரு தினத்தை கோரியிருந்தார். அதற்கமையவே அவர் இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தார். சிராந்தி ராஜபக்ஷ போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிலிருந்து வெளியேறிய போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவான பெருமளவானோர் அங்கு குழுமியிருந்து கோஷம் எழுப்பினர். இதே நேரம் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அங்கிருந்து இன்று மாலை வெளியேறியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலகத் தலைவரான கெஹெல்பத்தர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய நாமல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதன் அடிப்படையில் இன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கினார். அவர் அங்கிருந்து வெளியேறும் போது எதிர்கால ஜனாதிபதி நாமல் வாழ்க என ஆதரவாளர்கள் கோஷம் எழுப்பினர்.
නෑ මට එන්න කියලා පහුගිය කාලේ ගහපු පින්තූරු ගැන හම්බෙච්ච අය ගැන අහනවා. හැබැයි ඉතින් මම පැහැදිලිව කිව්වා කන්ටේනර් දෙක කුඩු තියෙනවා කියලා බුද්ධි අංශ වාර්තාවක් ජාත්‍යන්තරයෙන් ලැබිලා තියෙද්දිත් ඒක පැන්නුවේ මම නෙවෙයි. ඒතර ආණ්ඩුව හිටියෙත් අපි නෙවෙයි. ඒ වගේම කන්ටේනර් තුන්සිය විසිතුනක් පැන්නුවෙත් අපේ ආණ්ඩුවෙන් නෙවෙයි. මේ ආණ්ඩුවෙන්. ඒතර මේ ආණ්ඩුවේ වැරදි වහගන්න අපිව ගැන ප්‍රශ්න කළ වැඩක් නෑ. ඉතින් මම මේ ඒ ලෙවල් සෙමිනාර් එකට ගිහපුවා. දේශපාලන රැස්වීමකට ගිහපු පින්තූරයක් පෙන්නලා මේ අහවලාද කියලා අහනවා. එක කාරණයක් හැබැයි මම මතක් කරලා දුන්නා. අර අපේ ගමේ ප්‍රේමවතී මනම්පේරිය කියන කාන්තාව ඝාතනය කිරීම සම්බන්ධයෙන් නඩු තීන්දුව. ඉතින් නඩු තීන්දුවේ පැහැදිලිවම ගරු අධිකරණය නඩු තීන්දුවේ සඳහන් කරා ඉහළ නිලධාරියා මොන උපදෙස දුන්නත් තමන්ගේ හෘද සාක්ෂියට අනුව ඒක වැරදි නම් ඒ වැරද්ද ක්‍රියාත්මක කිරීම උපදේශයක් ලබා ක්‍රියාත්මක කිරීම කියන එක නිදහසට කාරණයක් නෙවෙයි කියලා. ඉතින් ඒ හින්දා මේ නිලධාරීත් ඒ කාරණා මතක තියාගෙන වැඩ කරුවොත් හොඳයි. ඉතින් සංවිධානාත්මක අපරාධ නතර වෙන්න ඕනේ. මත්ද්‍රව්‍ය මේ රටේ නතර වෙන්න ඕනේ. හැබැයි සංවිධානාත්මක අපරාධ නතර කරන්නේ ආණ්ඩුව විසින් පෝෂණය කරන සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායමක් ආරක්ෂා කරන්න නම් ආණ්ඩුවෙන් පන්නපු කන්ටේනර් දෙකේ කුඩු තියෙනවා කියලා දැන දැනත් පන්නලා ඒක විපක්ෂය අපෙන් අහනවා නම් කන්ටේනර් තුන්සිය විසි තුනක් ආණ්ඩුවෙන් පන්නලා ඒ ගැනත් මගෙන් අහනවා නම් ඉතින් මේ ආණ්ඩුව තව මොකටද? ඉතින් ඒ හින්දා අපි ආණ්ඩුවටත් කියන්නේ කරුණා කරලා ඔබේ නොහැකියාව වහගන්න අපි මේවට ගෙනල්ලා වැඩක් වෙන්නේ නැහැ. අපි එනවා. එන්න කියන ඕනෑම වෙලාවක මම අම්මා තාත්තා අර පවුන් අනුවේ මාලේ දාන් ඉන්න බල්ලා වුණත් ගෙනත් දෙන්නම්.
திட்டமிட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான கெஹெல்பத்தர பத்மே என்பவருடன் தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க மற்றும் சமல் ராஜபக்ச ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று விசாரணைகளை நடத்தியுள்ளது. ஆயுத கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவராக கருதப்படும் கெஹெல்பத்தர பத்மே சர்வதேச போலீசாரின் உதவியுடன் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். அவருடன் அரசியல்வாதிகளுக்கு உள்ள தொடர்புகள் குறித்து தற்போது தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தனக்கு திட்டமிட்ட குழுக்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என தனது வாக்குமூலத்தில் மறுத்துள்ளார். எனினும் முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு எவ்வித கருத்தும் தெரிவிக்காமல் வெளியேறினார். இதேவேளை இவ்விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தின் ஏனைய உறுப்பினர்களுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது அழைப்பாணை விடுத்துள்ளது. இதே நேரம் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவின் இளைய மகன் சமிந்திர ராஜபக்சவை உடனடியாக கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு ஏர்பஸ் விமானங்களை வாங்கியதில் நடந்ததாக கூறப்படும் நிதி முறைகேடுகள் தொடர்பான வழக்கிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேகத்துக்குரிய பரிவர்த்தனைகள் தொடர்பான வழக்கில் சமிந்திர ராஜபக்சவை மூன்றாவது சந்தேக நபராக பெயரிட சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அளித்த சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்து பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுகளில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு பத்து ஏர்பஸ் விமானங்களை வாங்கும் திட்டத்தில் கடுமையான ஊழல் நடந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளது.
தற்போது அமெரிக்காவில் வசிப்பதாக கூறப்படும் சமிந்திர ராஜபக்சவை கைது செய்ய இன்டர்போலின் உதவியை பெறவும் அவருக்கு எதிராக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவும் நீதிபதி போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் அவரது மனைவி ஆகியோர் இந்த சம்பவத்தில் ஏற்கனவே பிற சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டு தற்போது பிணையில் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரித்தானியாவின் தீவிர மோசடி புலனாய்வு அலுவலகம் வெளியிட்ட ஒரு தகவலின்படி விமான கொள்முதல் ஒப்பந்தத்திற்காக பிரான்சின் ஏர்பஸ் நிறுவனம் பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை லஞ்சமாக வழங்க ஒப்புக்கொண்டமை தெரியவந்துள்ளது. குறித்த லஞ்ச பணத்தில் இரண்டு மில்லியன் டாலர்கள் புருனேயில் உள்ள கபில சந்திரசேனவின் மனைவி நடத்தும் நிறுவனத்தின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு பின்னர் சிங்கப்பூர் வழியாக ஆஸ்திரேலியாவில் உள்ள கணக்குகளுக்கு மாற்றப்பட்டதாக தகவல்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் விசாரணைகளில் சிங்கப்பூரிலிருந்து இலங்கையில் உள்ள இரண்டு வங்கிக் கணக்குகளுக்கும் பணம் மாற்றப்பட்டதாகவும் அவற்றில் ஒன்று சமிந்திர ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்றும் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் சமிந்திர ராஜபக்சவின் வங்கிக் கணக்கில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் இவ்வாறு வரவு வைக்கப்பட்டதற்கான ஆதாரங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் சமர்ப்பித்துள்ளது. இந்த பரிவர்த்தனை தொடர்பாக முடிவுகளை எடுத்த இயக்குநர்கள் குழுவின் உறுப்பினராக அவர் பணியாற்றியுள்ளார். மேலும் அது தொடர்பான விவாதங்கள் அப்போதைய சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக விசாரணை அதிகாரிகள் வாக்குமூலம் பெற முயற்சித்த போதிலும் அவர் வெளிநாட்டில் இருப்பதால் இதுவரை அது வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
நாட்டின் மூன்றாம் பிரஜையான சபாநாயகருக்கு எதிராக பாரதூரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விரைவாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குற்றச்சாட்டுக்களை இட்டு நாங்களும் வெட்கமடைகிறோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை உரையாற்றிய அவர்,
දැන් ඊයේ අල්ලස් කොමිසමට නියෝජ්‍ය ලේකම්තුමා හිටපු අපේ චමින්ද කුලරත්න මහතා අල්ලස් කොමිසමට ගිහිල්ලා. ගරු මූලාසනාරූඪ ගරු මන්ත්‍රීතුමනි, මේ ඉතිහාසයේ, මේ පාර්ලිමේන්තු ඉතිහාසයේ පළවෙනි වතාවට නියෝජ්‍ය ලේකම්වරයෙක් කතානායකවරයාට විරුද්ධව අල්ලස් කොමිසමට ගිහිල්ලා තියෙන්නේ.
முன்னாள் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சமிந்த குமரத்ன சபாநாயகருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவில் முறைப்பாடளித்துள்ளார். பாராளுமன்ற வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும். முழு நாட்டையும் பத்தரமுள்ள கட்சி அலுவலகம் ஆதிக்கம் செலுத்துவதற்கு முயற்சிக்கிறது. கணக்காய்வாளர் நாயகமாக தமக்கான உறுப்பினரை நியமிக்க முயற்சிக்கிறார்கள். சட்டமா அதிபர் தமக்கு ஏற்றாற்போல் செயற்படாத காரணத்தால் அவருக்கு எதிராக செயற்படுகிறார்கள். தற்போது பாராளுமன்றத்துக்குள் கட்சி அலுவலகத்தின் ஆதிக்கத்தை கொண்டுவர பார்க்கிறார்கள். முழு நாட்டையும் பத்தரமுள்ள அலுவலகத்துக்கு ஏற்றாற்போல் நிர்வகிக்க முடியாது. எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் செயற்பட்டதை போன்று தற்போது செயற்பட முடியாது.
ඉතාම ඕනෑකමින් අපි කියන්න ඕනේ මේ උත්සාහ කරන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණට පැලවත්තට ඕන විදියට මේ මුළු රටම පාලනය කරන්න.
அன்றைய விளையாட்டு இனி செல்லுபடியாகாது. நாட்டின் மூன்றாம் பிரஜையான சபாநாயகருக்கு எதிராக பாரதூரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விரைவாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். சபாநாயகர் மீது வாகன முறைகேடாக பயன்படுத்தியமை, பாராளுமன்ற சபாநாயகர் அலுவலகத்தில் உள்ள ஊடகப் பிரிவின் பொருட்களை முறைகேடாக பயன்படுத்தியமை, முறையான கட்டணம் செலுத்தாமல் பாராளுமன்ற சிற்றுண்டிச்சாலையில் உணவு உட்கொண்டுள்ளமை, தனிப்பட்ட செயலாளருடன் தனியறையில் பகலுணவு உட்கொண்டமை, அதற்கு கட்டணம் செலுத்தாமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. சபாநாயகர் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதையிட்டு நாங்களும் வெட்கமடைகிறோம். ஆகவே முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை வெளிப்படுத்துங்கள், எமக்கு பேசுவதற்கு விடயங்களை இடைவெளி விட்டு வழங்குங்கள் என்றும் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.
මේ ලැජ්ජාව කරන්න එපා. කරුණා කරලා මේ පිළිබඳව විමර්ශනයක් සිදු කරන්න. මේක පාර්ලිමේන්තුවට වෙච්ච නිග්‍රහයක්. ඉතිහාසයේ කවදාක්වත් මේ වගේ දෙයක් සිදු වෙලා නැහැ. ඒකින්ද මේ ගැන විශේෂ අවධානයක් අවදා අල්ලස් කොමිසම කටයුතු කරයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
ஆறாம் தர மாணவர்கள் வீதியில் இறங்குவதற்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை, ஏனெனில் அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. நளின் பண்டார தான் வீதிக்கு இறங்க வெட்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் இதனை தெரிவித்த அவர்,
මගේ දෙවෙනි අතුරු ප්‍රශ්නය, දැන් හය වසරට ගත්තාම මොඩියුලත් නෑ, පෙළපොතුත් නෑ. දැන් හය වසර ළමයින්ට මොඩියුල් එකත් නෑ, පෙළපොතුත් නෑ.
මෙ-, මෙලෝ දෙයක් නෑ. හය වසර ළමයින්ට දැන් පාරේ යන්නත් බැරි තත්ත්වයක් ඇවිල්ලා තියෙන්නේ අර මොකද්ද මේ කෙහෙල් මලක් දාලා. ඉතින් ඒ නිසා දැන් හය වසර ළමයින්ට ක්ෂණිකව ඔබතුමාලා දෙන විසඳුම මොකද්ද? අඩුම ගානේ ගිය අවුරුද්දේ පෙළපොත හරි දෙන්න කටයුතු කරනවාද? ඒ හය වසර ළමයින්ට දෙන්න, අ, කටයුතු කරන පෙළපොත කවදද එන්නේ? දෙවෙනි වාරේවත් එනවද? ඒක මේ පෙළපොතමද? එහෙම නැත්නම් ඒ හැර වෙන පෙළපොත් තිබේද? එහෙම නැත්නම් පරණ පිටුව ගලවපු එක එනවද? මොකද්ද කියලා ඔබතුමිය පොඩ්ඩක් පැහැදිලි කරන්න හය වසර ළමයින්ට වෙන දේ.
இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய,
කතානායකතුමනි, මම දන්න විදියට නම් හය ශ්‍රේණිය ළමයින්ට පාරේ බැහැලා යන්න කිසිම ප්‍රශ්නයක් නෑ. මොකද ඔය හය හය ශ්‍රේණිය ළමයින් කිසිම වැරැද්දක් කරලා නෑ. පාරේ බැහැලා යන්න බැරි මෙතුමන්ට. මෙතුලා මෙතුමන්ලා කරපු
ஆறாம் தரத்தின் முதலாம் தவணைக்கான பாடத்தொகுதிகளே அச்சிடப்பட்டுள்ளன. அவற்றுள் எதனையும் நாம் நிராகரிக்கவோ அல்லது நீக்கவோ இல்லை. ஆறாம் தரத்திற்கான திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த முன்மொழிந்துள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் அதனை நடைமுறைப்படுத்தும் போது அவற்றை பயன்படுத்துவதற்கே நாம் திட்டமிட்டுள்ளோம். அதனை தற்போது நீக்கவோ அல்லது நஷ்டம் ஏற்படும் வகையிலான எந்த ஒரு தீர்மானத்தையோ நாம் எடுக்கவில்லை. தற்போது ஆறாம் தரத்திற்கான பாடப்புத்தகங்களை நாம் ஏற்கனவே அச்சிட்டுள்ளோம். தற்போது களஞ்சிய சாலைகளில் உள்ளவற்றை விநியோகிக்க ஆரம்பித்துள்ளோம். பிப்ரவரி மாத நடுப்பகுதிக்குள் அனைத்து பாடப்புத்தகங்களையும் விநியோகிக்க தயாராக உள்ளோம். ஆசிரியர்கள் கற்பித்தல் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். பழைய பாடத்திட்டம் நடைமுறையில் உள்ளதால் ஆசிரியர்களால் அவற்றை கற்பிக்க முடியும். ஆறாம் தர மாணவர்கள் வீதியில் இறங்குவதற்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. ஏனெனில் அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. இவர்தான் வீதிக்கு இறங்க வெட்கப்பட வேண்டும். மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை இவர்கள்தான் ஏற்படுத்தினார்கள். இவர்களுக்குத்தான் இன்று வீதிக்கு இறங்க முடியாத நிலை உள்ளது என்றார்.
ඒ නිසා ඒ ඒ දරුවන්ට අසාධාරණයක් නොවි මේ අවුරුද්ද තුල ඔවුන්ගේ අධ්‍යයන කටයුතු කරගන්න අපි වග බලා ගන්නවා. ඒ සඳහා අපි ගත යුතු ක්‍රියාමාර්ග ගන්නවා.
சிங்களவர்களுக்கு நீர் வழங்க நிதி உள்ளது, தமிழர்களுக்கு நீர் வழங்க நிதி இல்லை. இது என்ன நியாயம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை இதனை தெரிவித்த அவர்,
மணலாறு பிரதேசத்திலே சட்டவிரோதமாக கடந்த காலத்திலே குடியேற்றப்பட்டு வெலிஓயா பிரதேசத்திலே குடியேற்றப்பட்ட பெரும்பான்மை சமூகத்துக்கு தண்ணி வழங்குவதற்கு இருபத்தி மூவாயிரம் மில்லியன் ரூபா உங்களோட வரவு செலவு திட்டத்திலே முதலாவது ஒதுக்குறீங்க. அப்ப பெரும்பான்மை சமூகத்துக்கு சிங்கள மக்களுக்கு தண்ணி வழங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு காசு இருக்கு. வவுணதீவு பிரதேச செயலகத்திலே தண்ணி வழங்குறது உங்களுக்கு காசு இல்லை.
திட்டம் இல்லை. இதுல எந்த வகையில நியாயம்?
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மண்முனை மேற்கு வவுணத்தீவு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பனையறுப்பான், பன்சேனை, வாதக்கல்மடு, பாவற்கொடி சேனை, உன்னிச்சை மற்றும் நெடியமடு போன்ற பிரதேசங்களுக்கு இதுவரை குடிநீர் வசதிகள் வழங்கப்படவில்லை. உன்னிச்சையில் இருந்து பல்வேறு பிரதேசங்களுக்கு குடிநீர் கொண்டு செல்லப்பட்ட போதிலும் உன்னிச்சை மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளது. ஆனால் இந்த பிரதேசத்துக்கு நீர் விநியோக திட்டத்தை வழங்கும் முன்மொழிவுகள் ஏதும் முன்வைக்கப்படவில்லை.
தகவல் வழங்குவதை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. என்னென்று சொன்னால், உன்னிச்ச பிரதேசத்திலே ஐம்பதுக்கு ஐம்பது வீதத்துக்கு அதிகமானவர்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் வழங்கப்பட்ட கனெக்ஷனுடைய எண்ணிக்கை இருநூத்தி பதினேழு என்று சொல்கிறார். அப்ப அவருடைய கருத்தின்படி நான் கேள்வி எழுப்பியது உன்னிச்ச வவுணதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டு படுத்தப்பட்ட உன்னிச்ச, பனையறுப்பான், வாதாக்கல்மடு, பன்சேன, இப்பாவக்கொடிச்சேன, நெடியமடு இப்படியான ஆயித்தியமலை இப்படி பல பிரதேசங்கள். இந்த பிரதேசங்களிலே ஐம்பது வீதத்துக்கு அதிகமான அவர் சொல்றதை பார்த்தால் இருநூறு பைப் லைன் இங்கே கொடுத்திருக்கு, இருநூறு அங்கே கொடுத்திருக்கின்றால் என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால் கௌரவ அமைச்சர் அவர்களே, இப்போ பேக்கேஜ் சிஸ்டம் ஒன்றை ஏற்பாடு செய்து அதனூடாக நீங்கள் குடிநீர் வழங்க போறீர்கள் என்று சொல்றீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்து இப்போ ஒரு வருஷ ஒரு வருடமும் எத்தனையோ மாதங்கள், ஒன்பதாம் மாதம் இருந்து பார்த்தா ஒரு வருடமும் நாலு மாதங்கள் ஆகிவிட்டது. இரண்டு வரவு செலவு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டு இரண்டு வரவு செலவு திட்டங்களினூடாக முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த பிரதேசங்களிலே குடிநீர் வழங்குவதற்கு உங்களுடைய அரசாங்கத்திலே எந்த முன்மொழிவும் இல்லை.
மணலாறு பிரதேசத்தில் சட்டவிரோதமான குடியேற்றப்பட்ட வெளியோயா குடியேற்றவாசிகளுக்கு நீர் வழங்க இருபத்தி மூன்றாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வவுணத்தீவு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பிரதேசங்களுக்கு நீர் விநியோக திட்டத்துக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் கிவுலோயா திட்டம் ஊடாக சிங்கள குடியேற்றங்களை முறையற்ற வகையில் உருவாக்குவதற்கு முயற்சிக்கின்றீர்கள் என்றார்.
நீங்க நாலாயிரம் பேருக்கு கியூலோயாலே விவசாயிகளுக்கு தண்ணி வழங்குறதுக்குன்னு சொல்லி சொல்றீங்க. இதிலே நான் நினைக்கிறேன் சுமார் ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் பேருக்கு வழங்குறதுக்கு நீங்க ஒதுக்கி இருக்கிற இருபத்தி மூவாயிரம் மில்லியன்ல ஒரு பத்து வீதமான நிதி இருந்தால் போதும்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය අහන්න.
அப்ப இது எப்படி எப்படி நியாயம்ன்றதை எனக்கு ஒருக்கா விளங்கப்படுத்துங்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය අහන්න.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாணவங்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரொஹாந்த அபேசூரிய மற்றும் நீதியரசர் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தின் விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாணவம்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரினால் இந்த ரிட் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தங்களை விளக்கமறியலில் வைப்பதற்கு போதிய ஆதாரங்கள் நீதிமன்றத்தின் முன்னிலையில் இல்லை என மனுதாரர்களான தேரர்கள் தெரிவித்திருந்தனர். இவ்வாறு இருந்தும் தங்களை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது எனவும், எனவே அத்தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கும் ரிட் கட்டளையொன்றை பிறப்பிக்குமாறும் அந்த மனுவில் கோரப்பட்டிருந்தது. இதே நேரம் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான நீதிமன்ற விசாரணை நேற்று திருகோணமலை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையை முன்னிட்டு நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக மூன்று பேரால் ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
අපි සංවිධාන දෙකක් ඉන්නවා.
අපි සංවිධානය
මොකද දන්නවද සංවිධාන කොච්චර වුණත් මේ මේ අහිංසක මේ ඇත්තටම කියනවා මේ දරුවන්ට දැන් තාත්තා බලන්න බැරුව ඉන්නවා. දැන් මේ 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 වෙලාව අපිට ඕනේ ඇත්තටම මේක දැන් මේ මේ කුණුහරුපයක් කරගෙන අවුලක් කරගන්න නෙමෙයි.
ඒක තමයි
ඔව් අපිටත් ඕනේ මේක කොහොම හරි එළියට ගන්න.
අපිටත් ඕන මේ මිනිස්සු එළියට
ඔව් එළියට
අපිටත් ඕනේ ඒක.
ගන්න.
ගන්න මෙතන නෙමෙයි එහෙනම් එළියට ගන්න දැන් මහා මහාධිකරණයෙන් මේ අප දෙන්න.
මහාධිකරණයට දැන් ඒ උන්නා ඒගොල්ලෝනේ කතා කරන ලෝයර්ස්ලා බේල් ඇප්ලිකේෂන් දාන්න ඕනනේ.
අපි හෙට යනවා මහාධිකරණයටත් යනවා.
ඉතින් ඔය එහෙනම් දැන් අඩුම තරමේ මේ මේ දරුවෝ ටිකවත් බලා ගන්න බැරි වුණානේ මේ එයාලට.
හයි හයි කෝට් බේල් ඇප්ලිකේෂන් දාන්න ඕන.
තාත්තලා. ඇතුළේ ගත්තේ ආ
ගත්තේ නෑ ඉතින් ඔයාලා ඒ වෙනුවෙන් කතා කරාද එහෙනම්?
ඒක දැන් දැන් ජනමාධ්‍ය ඉන්නවා, ජනමාධ්‍යට මේ මේ
ජන අරන් ඉන්නවා.
කියන්න ඕගොල්ලෝ කියන්න අපි ඇතුළේ ගත්තේ නෑ කියලා.
අම්මට ඇවිල්ලා කියන්න කියන්න.
මේ අම්මලා ළමයින් ඇතුළට අරන් නෑ තාත්තලා පෙන්නන්න.
ජනමාධ්‍ය කියන්න, ජනමාධ්‍ය කියන්න.
எனினும் குறித்த வழக்கில் கசப்ப தேரர் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களது உறவினர்கள் அங்கு வருகை தந்ததை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் உறவினர்களுக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியது. இதற்கு பதிலளித்த கைதானவர்களது உறவினர்கள் இத்தகைய செயற்பாடுகள் நாட்டின் அமைதியை குழப்புவதாக குறிப்பிட்டனர்.
මොකද්ද මේ බවාගෙන කන්න එපා මේ වෙලාව මේ ළමයින්ට තාත්තලා බලා ගන්න ඉතින් ඔයාලා අවස්ථාව අරන් දෙන්න. ඔයාලා ඔයාලා ඒ වගේ ඔයාලා කරන්නේ. මොකද්ද මේ?
ඔව් අපේ ඇතුලේ ඉන්න කට්ටිය එළියට ගන්න ඔහොම කරනකොට තව තද කරනවා.
කොහෙ ගිය ඔය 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 වැඩේත් ඔය ඔය
ඔහොම කරනකොට තව තද කරනවා.
ඔය පන්සලේ බුදු පිළිමේ තියෙන වැඩෙත් මේ ගෑටුවේ මේ වෙන කොහෙන්ද ඇවිල්ලා මොන ප්‍රශ්නයක්ද මේ ඇති කරේ?
ඔහොම තවත් තද කරන කරන කරන.
නැත්තම් ත්‍රිකුණාමලේ මිනිස්සු ඔච්චර දෙයක් නෑ. ත්‍රිකුණාමලේ මිනිස්සුන්ට දෙමළ මිනිස්සුන්ගෙන් හරි මුස්ලිම් මිනිස්සුන්ගෙන් හරි කාගෙන්වත් ප්‍රශ්නයක් තිබ්බේ නෑ. ඔය ඔය ප්‍රශ්නෙට ආවෙත් නෑ ත්‍රිකුණාමලේ මේ කට්ටිය කතා කරන්න. එපා වවාගෙන කන්න එපා මේ වෙලාවේ.
සාධාරණයට කමෙන්ට් කරන්න.